Hello everyone, welcome back to Key Keep Educating Yourself. இன்னைக்கான பதிவில் T N P S C Group two two A and Group four Tamil new syllabus two thousand twenty ஃபைவ்ல அலகு ஆறில் இருந்து ஆங்கிலம் மற்றும் பிற மொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள் அறிதல் வேண்டும் தான் பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். பார்ட் ஒனில் கேர்லெஸ் மிஸ்டேக் நடந்துச்சு, அது கிளாரிஃபை பண்ணிவிட்டு பார்ட் டூக்குள்ளே போகலாம். வேடிக்கை அப்படின்ற சொல் வந்து பார்ட் ஒனில் பார்த்துருப்போம். அங்கே சாட்சி அப்படின்னு சொல்லியிருப்போம், அதற்கான தமிழ் சொல். ஆக்சுவலாக அது தவறு. வேடிக்கை அப்படின்ற சொல்லுக்கு காட்சி அப்படின்றதா சரியான தமிழ் சொல். பார்ட் டூவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கிரேக்க சொல்லும் அந்த கிரேக்க சொல்லுக்கு கடல் கடந்த தமிழ் சொல் தான் பார்க்க போகிறோம். ஒரைசா அப்படின்ற கிரேக்க சொல்லுக்கு அரிசி அப்படின்றது தமிழ் சொல். கரோரா அப்படின்ற சொல்லுக்கு கருவூர் அப்படின்றது தமிழ் சொல். கபிரில் அப்படின்ற சொல்லுக்கு காவிரி அப்படின்றது தமிழ் சொல். கொமாரி அப்படின்ற சொல்லுக்கு குமரி அப்படின்றது தமிழ் சொல். திண்டீஸ் அப்படின்ற சொல்லுக்கு தொண்டி அப்படின்றது தமிழ் சொல். மதோரா அப்படின்ற சொல்லுக்கு மதுரை அப்படின்றது தமிழ் சொல். முசிறில் அப்படின்ற சொல்லுக்கு முசிறி அப்படின்றது தமிழ் சொல். இந்த தகவலை போட்டித் தேர்வு படிக்கிற மாணவர்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க. நாங்கள் போடுற கண்டென்ட் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.